உன் விழிவானில் உதிக்கும் ஆதவன் ஆனேன். உன் புருவ வில்லெடுத்து என் உருவ அம்பை காதல் களம் எய்தாய். அது தந்ததே எனக்கு வாழ்நாள் புதுத்தெம்பு. உன் பல்வரிசை தந்ததே முத்துக்களின் மினுமினுப்பு. அது கடித்த மாங்கனி தந்ததே தேவலோக அமுத தித்திப்பு. இலக்கியத்தை இயந்திரமாக்கினாய் காவியத் தொழிற்சாலையில். அங்கே முதலாளி உனக்கு சேவை செய்த தொழிலாளி நானே. வானுலக ஓவியர் பூவுலக தேவதை உன்னையே அழகின் முன்னணி மாதிரியாக்கி வரைந்தார். பூவுலக ஓவியர் உனக்கு கோவில் கட்டி ஓவியங்களின் முதல் தெய்வமாய் பூஜித்தார். நொடியில் கொடியாய் வான் மடியில் படர்ந்திடும் மின் கொடியான பெண் கொடியே. விடிவெள்ளி உன்னை கிள்ளியது விடியலில். அதனால் என் மனது துள்ளியது மையலில்.